Praise the Lord. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, எல்லாரையும் கனம் பண்ணுங்கள், சகோதரரிடத்தில் அன்பு கூறுங்கள், தேவனுக்கு பயந்திருங்கள், ராஜாவை கனம் பண்ணுங்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல எல்லாரையும் நாம் கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே போல எல்லாரிடத்திலையும் நம்ம அன்பு காட்டணும், அன்பு செலுத்தணும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இது விசேஷமாய் கர்த்தர் எந்த இடத்துல தெரியுமா எதிர்பார்ப்பாரு? ஒரு சபையில இது எதிர்பார்ப்பார் பிரியமானவர்களே. ஏனென்றால் சபை என்பது ஏசப்ப பிள்ளைங்க கூடி வருகிற இடம். ஏசப்ப பிள்ளைங்க கூடி வருகிற இடமானால் அவருக்கு பிரியமானதை தான் நாங்க எதிர்பார்ப்பாரு. இதை தான் கர்த்தர் நம்மளிடத்துல சொல்லுகிறார், எல்லாரையும் கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி. ஆனால் சற்று சிந்தித்து பார்ப்போமே, நம்மளுடைய சபையில எல்லாரையும் ஒரே விதமாய் பார்க்கிறோமா, இல்ல அவங்களுடைய ஸ்டேட்டஸ பார்த்து அவங்களுக்கு மரியாதையை கொடுக்கிறோமா என்று சொல்லி. அப்படி பார்த்தோமே என்றால் அது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். இன்றைக்கு யோசிச்சு பார்ப்போமே, ஒருத்தவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும்னா அதுக்கு முன்னாடி லிஸ்ட் போட்டு வச்சிருப்போம். அவங்கள்ட்ட பணம் இருக்கா, அவங்க வந்து வசதியானவங்களா, அவங்கள்ட்ட டீசென்ட் இருக்கா, அவங்க படிச்சவங்களா இல்ல படிக்காதவங்களா, இப்படியெல்லாம் லிஸ்ட் போட்டு தான் அவங்களுக்கு மரியாதையை செலுத்துவோம். அப்படிதானே? இப்படிப்பட்ட காரியம் கர்த்தருக்கு பிரியமில்லாதது. ஆண்டவர் ஸ்டேட்டஸ பார்த்து யாரையும் நேசிக்கல, ஸ்டேட்டஸ பார்த்து தன்னிடத்துல அவர் சேர்த்து கொள்ளவில்லை. பிரியமானவர்களே, ஒன்று ஞாபகம் வச்சுப்போம், கர்த்தர் நம்மளுடைய ஸ்டேட்டஸ பார்த்திருந்தார்னா அவர் நமக்கு ரட்சிப்பை கொடுத்திருக்க மாட்டாரு. இது நம்ம நல்ல கவனமா நம்ம ஞாபகம் வச்சிருக்கணும். ஸ்டேட்டஸ பார்த்திருந்தாருன்னா நமக்கு மீட்பே கிடைச்சிருக்காது. பிரியமானவர்களே, இன்றைக்கு ரெண்டு விதமான ஸ்டேட்டஸ பார்ப்போம். எப்படி தெரியுமா? உலகத்தின் ஸ்டேட்டஸ், அப்படி இல்லைன்னா ஆவிக்குரிய ஸ்டேட்டஸ். நான் முன்னாடி சொன்னது உலகத்தின் ஸ்டேட்டஸ். ரெண்டாவது காரியம் என்ன தெரியுமா? அவங்க பரிசுத்தவான்களா இல்ல பாவியான்னு சொல்லி பார்ப்போம் பாருங்க. அவங்க பரிசுத்தவான்களா இருந்தா அவர்களிடத்துல போய் சேர்றது தப்பு இல்ல, அவங்க கூட இருந்து இன்னும் ஜெபத்துல பலப்படுவது தப்பு கிடையாது. ஆனா பாவிகளை நாம் இழிவுபடுத்த கூடாது பிரியமானவர்களே. ஏன்னா ஏசப்பா அப்படிப்பட்ட காரியத்தை செய்யவில்லை. இன்றைக்கு நம்முடைய சபையில யாராவது ஒரு பாவத்துல விழுந்து கிடந்தாங்கன்னா, விசேஷமா அநேக வாலிப பையனோ வாலிப பிள்ளையோ ஒரு பாவத்துல இருந்தாங்கன்னா அவங்கள எப்படியாவது கர்த்தரிடத்துல சேர்க்க வேண்டும், அவங்க ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளணும். அப்படிப்பட்ட வாஞ்சை தான் நமக்கு இருக்கணுமே தவிர அவங்களுடைய பாவத்தை பற்றி நாலு பேர்கிட்ட சொல்லி அவங்கள பேரை கேவலப்படுத்தி அவங்கள சபை விட்டு வெளியில அனுப்புகிறவர்களை காணப்படுகிறோம். பிரியமானவர்களே, ஒரு வாலிப பையனுக்காக, வாலிப பிள்ளைக்காக பாவத்திலிருந்து விடுதலை ஆகணும்னு எனக்கு ஜெபிக்க முடியலன்னா நான் அமைதியா என் வேலையை பார்த்துட்டு போகணும் பாருங்க. நான் ஒன்று ஜெபிக்கணும், அவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கணும், அவர்களை நான் இழிவுபடுத்த கூடாது. ஏன்னா வசனத்தின்படி ஆண்டவர் எல்லா ஆத்துமாக்களையும் ரட்சிப்பதே அவருடைய சித்தம். பிரியமானவர்களே, லூக்கா எழுதுற சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். சகேயு என்னப்பட்ட மனுஷன் அவன் பணக்காரனா இருந்தான். அதே போல மக்களின் பார்வையில அவன் பாவியாக காணப்பட்டான். ஏன் தெரியுமா? அவன் தப்பு செஞ்சவன் தான். ஏன்னா அவன் அநேகரை ஏமாற்றி அவன் பணத்தை பறிச்சவன் பாருங்க. அப்படிப்பட்ட மனுஷன் தான். ஆனால் அன்றைக்கு ஒரு நாள் அவனுக்கு ஒரு வாஞ்சை இருந்தது, இயேசு கிறிஸ்துவை பார்க்கணும் என்று சொல்லி. அதே போல அவன் இயேசு கிறிஸ்துவை பார்க்கிற வாஞ்சையில இருந்த நேரத்துல இயேசு கிறிஸ்து அந்த நேரத்துல வந்த பொழுது அவர் சகேயுவின் வாஞ்சையை பார்த்தார். அவன் பாவியான்லாம் பார்க்கல. மனுஷங்க முறுமுறுத்தாங்க தான், இவர் என்ன பாவிக்கிட்டே போறாருன்னு. ஆனால் கர்த்தர் இன்றைக்கே நான் உன் வீட்டுக்கு வரணும்பான்னு சொல்லி சகேயுனுடைய வீட்டுக்கு போனார். பிரியமானவர்களே, சகேயு அன்றைக்கு மனம் திரும்பினான். மனம் திரும்பினதுனால ஆண்டவர் சொன்னாரு, இன்றைக்கே இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லி. சற்று சிந்தித்து பார்ப்போமே, நம்ம பாவிகளை இழிவுபடுத்துறதுனால அவங்களுடைய ரட்சிப்புக்கு நம்மளே தடையாகிறோம். ஒன்று மாத்திரம் நம்ம யோசிக்க வேண்டும், ஒருத்தருக்காக நம்ம ஜெபிக்க முடியலன்னா அவங்கள நம்ம இழிவுபடுத்த கூடாது. நாலு பேர்கிட்ட ஒருத்தரை பத்தி தப்பா சொல்லி அவங்களுடைய தவறுகளை சொல்லி என்னங்க சாதிக்க போறோம்? கர்த்தர் நமக்கு நியாயம் விசாரிப்பார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு சொல்லித்தரது என்ன தெரியுமா? எல்லாரையும் நாம் கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி. அதனால நம்ம யோசிப்போமே, எல்லாரிடத்திலையும் அன்பு செலுத்துறவர்களா நம்ம இருப்போம், எல்லாரையும் நம்ம கனம் பண்ணுவோம். யாராவது ஏதாவது பாவத்துல இருக்காங்களா, தயவு செய்து அவங்களிடத்துல தனியா போய் அவங்களிடத்துல ஆலோசனை கொடுங்க. எல்லாருக்கும் முன்னாடியும் அவங்களை இழிவுபடுத்த வேண்டாம். ஒரு ஒரு ஆத்மாவும் கர்த்தருக்கு தேவை. பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை நம்ம கடைபிடிச்சு இந்த வார்த்தையின்படி நம்ம கீழ்ப்படிவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.